சேலம் அம்மாபேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் நடராஜ திருக்கல்யாண வைபவம். இதனை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கு புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்கள் சூட்டி நறுமண மலர் மாலைகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க தனி சன்னதி கொண்டு அருளும் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கும் முகத்திற்கு விசேஷ அலங்காரம் செய்து வெள்ளி கிரீடத்துடன் புது பட்டாடை உடுத்தி சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். ஆலய வளாகத்தில் மேடை அமைத்து ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு புது பட்டாடை உடுத்தி நகை ஆபரணங்கள் சூட்டி அருகே சிவகாமி அம்பாள் புதுப்பட்டு சேலையுடன் நகை ஆபரணங்கள் சூட்டி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க அருகே நால்வர் பெருமக்கள் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலிக்க கும்ப கலச பிரதிஷ்டை செய்து திருக்கல்யாண வைபவம் தொடங்கியது. பிரத்யேக ஹோமகுண்டம் அமைத்து பல்வேறு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்தனர். தொடர்ந்து வெள்ளி பூநூல் அணிவித்து கங்கணம் கட்டப்பட்டது.
दीपं दर्शयामि। ॐ पुष्पदन्ताय विद्महे राजाय धीमहि तन्नो वक्राय प्रचोदयात्। ॐ गणाम्बिकाय विद्महे महाकपाय धीमहि तन्नो शिवानम्ब प्रचोदयात्। आत्मा जातवेदस्य एतयत्वा वर्धया सास्मा प्रजापते ब्रह्मवच्यते मनसा प्रजापतये स्वाहा। प्रजापतये अन्वादानकृत्ये दक्षिणपर्यन्त मध्ये संभावित समस्त दोष परिहारार्थं तत्र प्रायश्चित्तमहं अहं करिष्ये। ॐ भूस्वाहा अग्निवेदुद्धायित ॐ भूस्वाहा वायुवेन्द्रकृत्यनायित ॐ स्वाहा। गणनात्वां गणपतिं भवामहे कविं कवीनामुपश्रवस्तमः।
ज्येष्ठराज ब्रह्मणा ब्रह्मणस्पदानः
वक्रतुण्डाय विद्महे वक्रकर्णाय धीमहि
तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा।
ॐ वक्रतुण्डाय विद्महे शूर्पकर्णाय धीमहि
तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा।
ॐ नीलध्वजाय विद्महे विघ्नहस्ताय धीमहि
तन्नो भौम प्रचोदयात् स्वाहा। राहु प्रचोदयात् स्वाहा।
ॐ अश्वध्वजाय विद्महे चित्रवस्त्राय धीमहि
केतु प्रचोदयात् स्वाहा।
ॐ अश्वध्वजाय विद्महे चित्रपुष्पमां समर्पयामि। पुष्पमालं समर्पयामि।
ప్రార్థన చేసుకోండి. మనకి పెళ్లి కోసం కంకణం పట్టేమే అందరూ ప్రార్థన చేసుకోండి.
தொடர்ந்து திருமாங்கல்யத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து மாங்கல்ய தாரணம் அணிவித்தனர். மாலை மாற்றுதல் நடைபெற்றது. தொடர்ந்து குண்டத்தில் பூர்ணாகுதி சமர்ப்பித்து தீபம் காண்பித்தனர்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணம் பௌஷத் பூர்ணம் சமர்ப்பயாமி. यो राजा तद्राज्यो वा सोमे निदधे देवस्वामेनान् हरिपुंसु भवन्ते उदयाहारे धीमहे
பின்னர் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாராதனை நடைபெற்றது.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.